அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மகர ராசி அன்பர்களே, கடந்த எட்டு ஆண்டுகளாக பல்வேறு துன்பங்கள், பல்வேறு துயரங்கள் அத்தனையும் சந்தித்து வந்து இனியாவது விடிவு காலம் பிறக்குமா என ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? புத்தாண்டு மாற்றத்தை தரும் ஆண்டாக அமையப் போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு மகர ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை தரப்போகிறது, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் என்பதை பத்தி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். ஏழரை நாட்டு சனி ஆரம்பத்திலிருந்தே பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வந்த மகர ராசி அன்பர்களே, எல்லாவற்றையும் இழந்து விட்டேன், இனி இழப்பதற்கு ஒன்றுமே என்னிடம் இல்லை எனும் நிலையில்தான் இருப்பீர்கள். உடலளவிலும் மனதளவிலும் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வந்திருப்பீர்கள். சொந்த பந்தங்களுடன் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரப்போகிறது. விடை தெரியாத கேள்விகளுக்கு பதிலை தரும் அற்புதமான ஆண்டாக அமையப் போகிறது. உடல் அளவிலும் மனதளவிலும் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் தீரப்போகிறது. எண்ணம், சிந்தனை தெளிவடையும். புதியதொரு தைரியத்தை இந்த புத்தாண்டு உங்களுக்கு கொடுக்கும். குறிப்பாக குடும்ப வாழ்க்கையே இல்லை என்று நினைத்து வருத்தப்பட்டவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். வாக்கில் இருந்த தடுமாற்றங்கள் மாறும். பணம் சார்ந்து இருந்து வந்த அனைத்து நெருக்கடிகளும் சரியாகும். கடன்களை கட்டி முடிப்பீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தேவைக்கு மிஞ்சிய பணத்தை கையில் வைத்திருப்பீர்கள். இந்த வருடத்தில் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த உறவுகள் கூட ஒன்று சேரும். மன நிம்மதி உண்டாகும். மூன்றில் சனி குருவுடைய வீட்டில் வரும்போது நல்ல தன்னம்பிக்கையுடன் பல முயற்சிகளை எடுத்து வெற்றி பெறுவீர்கள். நண்பர்களால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் அனைத்தும் மாறுபடும். நம்மை புரிந்து கொண்டு அனைவரும் வழிநடத்தக்கூடிய காலம் வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மகர ராசி அன்பர்களுக்கு மண் சேர்க்கை உண்டு. வீடு, மனை, தொழில் தொடங்கும் யோகம் உண்டு. புதிய கார், இருசக்கர வாகனம் வாங்கும் யோகங்கள் கூடி வரும். தாய்ப்பாசத்தில் மிஞ்சியவர்கள் மகர ராசிக்காரர்கள். இதுவரை உங்களை நினைத்து கவலையடைந்து வந்த தாய் நிம்மதி அடைவார்கள். தொழில் சார்ந்த விஷயங்களில் புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். ஏழரை வருடமாகவே சுய சிந்தனையுடன் எந்த ஒரு வேலையையும் செய்திருக்க மாட்டீர்கள். அந்த வழிகள் அனைத்தும் மாறப்போகிறது.
கடந்த எட்டு வருடமாக தடைபட்டு வந்த விஷயங்கள் அனைத்தும் நடக்கப் போகிறது. பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். குறிப்பாக புதிய பட்டம், பதவி, பெயர், புகழ் உங்களை தேடி வரும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு நல்ல பொறுப்பு வரும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், ஏழரை சனி முடிவடைந்தாலும் ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இல்லை. பேசுகின்ற வார்த்தையில் கவனமாக இருங்க. பண வரவுகள் இருந்தாலும் அதனை சுப விரயங்களாகச் செய்வது நல்லது. பணம் சார்ந்த விஷயங்கள்ல யாருக்கும் ஜாமீன் கொடுக்காதீங்க. கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. கூட்டுத் தொழில் செய்பவர்கள் முக்கிய பொறுப்புகளை யாரிடமும் ஒப்படைக்க கூடாது. இந்த வருடத்தில் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் பணம், பேச்சு. அதை போல உதவும் மனம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, யாருக்காவது உதவி செய்வ நினைக்கும் முன் ஒரு முறைக்கு பல முறை யோசித்துட்டு செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய உதவி அவர்களுக்கு நல்லபடியாக அமையுமா, நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்குமா, அதனால் உங்களுக்கு என்ன சிக்கல் வரும் என்பதை யோசித்து செய்யுங்க. இந்த வருடம் கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு ஒரு சிறந்த வருடமாக அமையும். இப்ப நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.